நம்மை அழிக்கும் சுபாவங்கள். ஒட்டுக் கேட்குதல். தன் சாதனைகளையும் தன் குறிக்கோள்களையும் தன் வெற்றிகளையும் நினைத்து செயல்படாமல் பிறர் பேசும் பேச்சுக்களை ஒட்டுக் கேட்கும் சுபாவம். இதற்கென்று எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் தியாகம் செய்வார்கள். பிறருடைய காரியங்களில் அதிகமானவா. இவர்கள் பிறரை பற்றியே நித்தமும் சிந்தனை செய்து பிறருடைய நடவடிக்கைகளை உன்னிப்பாகவும் கருத்தாகவும் கவனமாகவும் கவனிக்கும் நியமனம் செய்யப்படாத மனிதர்கள். பிறர் மேல் நாட்டம் கொள்ள தன் வாழ்க்கை தாழ்ந்து போவதை உணராதவர்கள். நாம் நமக்காகவே பிறந்தோம். பிறருக்காக நேரத்தை வீணடிக்க வேண்டிய தேவையில்லை. இவர்கள் எல்லோரையும் சந்தேக கண்ணோடு பார்ப்பார்கள். யாரையும் நம்ப மாட்டார்கள். திருக்குப்புத்தி ஏராளம் இருக்கும். ஒட்டு கேட்பவர்கள் பொதுவாக நேர்மையானவர்கள் இல்லை. பிறருக்குள் இருக்கும் ரகசியத்தை அறிய துடிப்பவர்கள். தினசரி 2 அல்லது 3 இடங்களில் ஒட்டு கேட்காவிட்டால் தலையே வெடித்துவிடும். இந்த ஒட்டு கேட்டும் செயல் தனக்கு தானே வாழ்க்கையில் வளர்ச்சி அடையாத தன்மை ஏற்படுத்தும். அதிகமாக பிறரை பற்றி யோசிப்பதால் மன அழுத்தம் இருக்கும். இவர்களுக்கு தன் சொந்த வாழ்க்கையை விட பிறர் வாழ்க்கைதான் பெரிதாக தெரியும். ஒட்டு கேட்பதை தவிர்க்க வழிகள். 1. நாம் நம்மை பற்றி சிந்தனை செய்யவே பிறந்திருக்கிறோம். 2. நம் சிந்தனைதான் நம்மை உருவாக்கும். 3. பிறரை பற்றி அதிகம் சிந்தனை செய்வது முட்டாள்தனம். 4. அவரவர் சிந்தனைதான் அவரவரை உருவாக்கும். 5. நாம் உயர்வடைய சிந்திக்க வேண்டும். 6. ஒருவேளை பிறரை பற்றி சிந்தனை செய்தால் மாதம் 50,000 ரூபாய் அரசாங்கம் நமக்கு கொடுத்தால் சிந்தனை செய்யலாம். 7. நமக்கு மனதளவிலோ அல்லது உலகளவிலோ ஏதாவது பிரச்சனை இருக்குமானால் ஓரளவுதான் பிறரால் நன்மை வரும். 8. நம் மனதையும் உடலையும் பேணி காக்க வேண்டும். 9. ஒட்டு கேட்டு நம் மனது சஞ்சலப்படாமல் பாதுகாக்க வேண்டும். 10. குறிக்கோள் சாதனை வாழ்வில் இருந்தால் இந்த சுபாவம் இராது.